நீ மெசேஜ் கேட்டு இருக்கிறியா மெசேஜ்ல தூங்கிட்டு தானே இருப்ப கிளம்பு நீ ஃபெல்லோஷிப்ல இருக்கியா நானாவது பத்து ஃபெல்லோஷிப்ல இருக்கேன் கிளம்பு அம்மா உன் வைஃப் கூப்டு வரல போறது பரலோகம் அங்க அழுகையும் கவலையும் இல்லையா அதான் விட்டு வந்துட்டேன் ஓ அதுவும் சரிதான் பஸ்ட் யாரு வாங்கப்பா உங்க பேரு என்ன என் பேரு உப்பு உபாசம் உன் பேரு இல்ல எப்படி இருக்கும் நீங்க தானே உலகத்துக்கு உப்பா இருக்க சொன்னீங்க அதனாலதான் நான் அப்படி சொன்னேன் என் பேரு உபவாசமணி உப்பு சார்ட்டு போச்சான் என் பேர் இல்லையா நான் ஆண்டவருக்காக அவ்வளோ ஜபம் பண்ணியிருக்கேன் அவ்வளோ உபவாசம் எடுத்திருக்கேன் எப்படி என் பேர் இல்லாம போகும் நீ எல்லாருக்கும் முன்பாகவும் நீ உபவாசம் இருந்த நீ மனுஷ பார்வைக்கு ஜபம் பண்ண உன்னால உள்ள போக முடியாது என்ன சொல்றீங்க அப்ப நான் உள்ள போக முடியாதா நான் எங்க போறது என்னப்பா உப்பு உப்பு வாசம் அங்க என்ன சட்டியில உப்பு இல்லையா நீ வா பேர் என்ன என் பேரு நல்ல மூத்து நான் ஊருக்கு பண்ணியிருக்கேன் பண்ணிருக்கேன் தசமபாகம் நிறைய கொடுத்திருக்கேன் திட்டு ஆண்டவரே எல்லாம் திட்டு பண்ணோம் நீங்க ஆசீர் கவர்மெண்ட் ஜாப் குடுத்திங்க இது ஊர்ல லஞ்சம் வாங்கிட்டு அதுல தசம பாகம் காணிக்க கொடுக்குது இதுல பெருமையா வேற பேசுது

ஓ பெர்ஃபாமன்ஸா கேப்ரியல் நீ இந்த கேஸ் நான் பாத்துக்கிறேன் இந்தாமா உன்னோட பேரை சொல்லு என் பேரு ஜபவனி நிறைய ஜபம் பண்ணுவேன் வாரம் தவறாம சர்ச்ச போயிடுவேன் அந்நிய பாஷா கூட பேசுவேன் ஆண்டவரே ஒரு சர்ச்சில் அந்நிய பாஷை கோழாடியில் வேற பாஷை ஐயோ இவ்வளோலாம் உள்ளே விட்டுறாதீங்க பார்லோகமே ரெண்டாயிரம் ஆ ஆ சரி என் பேர் இல்லனா கூட பரவாயில்ல என் எதிர் வீட்டுக்காரி பங்கஜம் அவ பேர் இருக்கா அதை பார்த்து சொல்லுங்க நிம்மதியா இருக்கு என் பேர் இல்லன்னா கூட பரவாயில்ல அவ பேர் இல்லைல்ல அது போதும் நரகத்துக்கு வாடி உன் வாய me. யாரு அந்த பொம்பளை இந்த கிளி கிளிகிறப்போ என்னோட ஆண்டவருக்கு உண்மையா வாழ்ந்தீங்க உத்தம ஊழியக்காரனான உங்களை ஆண்டவர் அவருடைய ராஜ்யத்துல பிரவேசிக்க கூப்பிடுறாரு நீங்க உள்ள போலாம் உங்க பேர் என்ன என் பேர் பிளஸ்ஸி உன் பேர் ஜீவ புஸ்தகத்துல இருந்து கிருக்கப்பட்டாச்சு என்ன சொல்றீங்க நான் ஒரு பாவமே பண்ணது இல்லையே ஓ அப்படியாமா நீ கொஞ்சம் ஓரமா வெயிட்டிங் லிஸ்ட்ல நில்லு நீ என்ன பாவம் பண்ணிருக்கான்னு இனிமே நீயே பாப்ப அடுத்து வாங்க உங்க பேர் என்ன ஐயா என் பேர் கண்ணம்மா ஐயா உன்னோட பேர் இல்ல நீ பாவத்தை விட்டு மனம் திரும்பல அப்படினா என்ன இந்த டிவில கூட பாவத்தை பத்தி ஏதோ சொன்னாங்களே நான் பிளஸ் அம்மா வீட்ல பார்த்தனே கூட

யார் இவங்களா அத நாங்க சொல்றோம் இவங்க பேச வேண்டிய காலத்துல பேசல இப்ப நினைச்சாலும் பேச முடியாது பிளஸ்ஸி அறுவடை காலத்தில் மௌனமா இருந்தால் ரட்சிப்பு வராது நீங்க ரட்சிக்கப்படாததனால உங்களால பரலோக போக முடியாது ஏசுவா பிளஸ்ஸி நீ கிறிஸ்டியன் தானே ஏசுவ பத்தி ஒரு வாட்டி கூட நீ சொல்லவே இல்ல தான் இங்க நான் இருக்கேன் நீ சொல்லிருந்தா இந்த நிலைமை எனக்கு வந்திருக்காதுல்ல ப்ளீஸ் அவள் விட்டுருங்க பிளீஸ் என்னோட தப்புதான் பிளீஸ் அவளை விட்டுருங்க பிளீஸ் அவளை விட சொல்லுங்க பிளீஸ் அவளை விட சொல்லுங்க நான் தான் நான் தான் தப்பு பண்ணிட்டேன் நான் தான் ஆண்டவை பற்றி அவருக்கு சொல்லாமல் போயிட்டேன் ப்ளீஸ் அவளை விட சொல்லுங்க என்னால் தான் நான் சொல்லியிருந்த அவள் பரலோகம் வந்திருப்பா ப்ளீஸ் அவளை விட சொல்லுங்க இப்போ நீ யோசிச்சு பிரயோஜனம் இல்லை நீ வெயிட்டிங் லிஸ்டில் இருக்கிறதே ஆண்டவரை பற்றி இந்த ஆத்துமாவுக்கு சொல்லாதது தான் காரணம் இப்போ உன்னால் உள்ளே போக முடியாது தப்பை பண்ணிடாதீங்க ஷோ நம்ம மேலே விழுந்த கடமை அது நம்ம தெரிவிக்கலனா நமக்கு ஐயோ ஆண்டவரை பற்றி உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லிடுங்க உங்கள் சொந்தக்காரங்க கிட்ட சொல்லிடுங்க உங்கள் கூட வேலை செய்கிறவங்ககிட்ட சொல்லிடுங்க எல்லார்கிட்டையும் சொல்லிடுங்க ப்ளீஸ் ப்ளீஸ் எல்லார்கிட்டையும் சொல்லிடுங்க